இவர்களுக்கு ஏதோ ஏதாவது சொல்லி மாட்டிக்குவோமோ, எந்த பிரச்சனையில் நமக்கு என்ன தெரியும் அப்படின்றது தான். திரும்ப திரும்ப சொல்கிறேன், இது வரைக்கும் போன காலம் கூட தப்பு இல்லை, இனி வருங்காலங்கள்லையாவது நீங்கள் உங்களை இம்ப்ரூவ் பண்ணிங்கன்றேன். இன்னும் எவ்வளோ காலத்துக்கு ஏதோ சினிமா சார்ந்தவர் ஒரு கதை வசன கர்த்தா உங்களுக்கு ஸ்பீச் எழுதி கொடுக்குறதும், ப்ளஸ் அந்த லோக்கல் ஆளை கேட்டால் அவருக்கு ஏற்ற நாலேஜ் உள்ளது தான் அவர் சொல்லுவார். நாற்பது ரூபா மூடைக்கு எக்ஸ்ட்ரா பிடுங்குறாங்க, இங்கே வந்து ஸ்டீல் ஃபேக்ட்ரி இல்லாமல் போச்சு அப்படி இப்படின்னு. அப்போ அதிலலாம் கொஞ்சம் டெக்னிக்கல் எரரு, ஃபேக்சுவல் எரர்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து தெரியும், இது தப்பு இது ரைட்டுன்னு கிராஸ் செக் பண்ணுறதும் கிடையாது. எல்லாத்துக்கும் மேலே விவசாயிகள் பிரச்சனையை வந்து மூடைக்கு நாற்பது ரூபா பற்றி பேசுவீங்களா, தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற விவசாயிகள் பிரச்சனையோடு சேர்ந்து பேசுவீங்களா? உங்களை எப்போ நீங்கள் சிஎம்ஐ லாக் பண்ண முடியும், தமிழக அரசை லாக் பண்ண முடியும்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த விஷயங்களோட நாகை மாவட்டத்தை இணைக்கிறது, ஒட்டுமொத்த விஷயங்கள் பேசுகிறது. ஸ்டீல் ஃபேக்ட்ரினா எத்தனை ஃபேக்ட்ரி நீங்கள் நீங்கள் உங்கள் முதலீடுன்னு போகிறீங்க, இங்கே என்ன பண்ணீங்க அப்படின்னு. ஸ்டீல் ஃபேக்ட்ரி எப்போ மூணுனாங்கன்றதும் ஒன்று இருக்குல்ல. தொண்ணூறுகளில் காங்கிரஸ் பீரியடில் மூடியிருக்காங்க.
ம்.
அதற்கு பிறகு எத்தனையோ கவர்மெண்ட் வந்துட்டு போயிடுச்சு, கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷம். அப்போ அதில் நம்ம எடுக்கிறோன்னா என்ன நம்ம அதில் வைக்கிறோம், என்ன கேட்குறோம் அப்படின்னு. ரயில்வே இதுனா அதுக்கு இன்றைக்கி சில பேர் முட்டு கொடுத்துட்ருக்காங்க, இல்லவே இல்லைன்றாங்க, இருந்துச்சுன்றாங்க. இருந்துச்சு எங்கே போச்சு?
இல்லை, இப்போ என்னன்னா அது ஒரு விவாதமா இருக்கு.
அது இம்ப்ரூவ் ஆகி,
ஃபேக்டரி வேற, அப்புறம் மற்ற தொழிற்சாலை வேற, அந்த மாதிரி நிறைய பேசிட்டு இருக்காங்க.
அதனால தான் சொல்கிறேன், அது இம்ப்ரூவ் ஆகி திருச்சியில் இருக்குது. அப்போது இது இன்னொன்று சுகாதாரம் பற்றி அங்கே டிபார்ட்மெண்ட்டை கேட்டு பாருங்கன்னு மத்திய பல்கலைக்கழகத்தில் இருக்க டிபார்ட்மெண்ட்டு நீங்கள் யார்கிட்ட கேட்குறீங்களோ அவர்கள் அவர்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தான் கொண்டு வருவாங்க. பத்திரிகையாளர்களே நாங்கள் எங்களோட பழகுன ஆட்களில் ஒரு சிலர் அப்படியே தங்கிடுவாங்க.
ம்.
அவர்களுடைய பிரச்சனை எல்லாம் தெருவில் இருக்க பிரச்சனை, சின்ன பிரச்சனை, அதில் தான் கவனம் செலுத்திக்கிட்டே இருப்பான்.
அது மட்டும் தான் அவங்களால சொல்ல முடியும்.
அதை தான் தூக்கிட்டு வந்து செய்தியாக்குன்னு சொல்லிக்கிட்டு இருப்பான். நம்ம சொல்லுவோம், இல்லைப்பா இது ஒரு பெரிய பத்திரிக்கை, இதில் ஒரு ந குறிப்பிட்ட நியூஸை போனால் கூட இத்தனை கீவேர்டுன்னு போராட வேண்டியது இருக்கும்.
ப்ராடர் பெர்ஸ்பெக்டிவாக பார்க்கணும்.
சிங்கிள் காலம் நியூஸ் கொண்டு வரணும் கூட கஷ்டப்படணும். அப்போ அப்போது நீ சொல்கிற நியூஸு இதுக்கான தரமே கூட கிடையாது அப்படின்னா என்னங்க நீங்கன்னுவாங்க. ஏன்னா அந்த லெவல் தாண்டல. அதே தான் நீங்கள் ஒரு மாவட்ட செயலாளர்னால் அதிமுக இருக்கிற மாவட்ட செயலாளர், திமுக இருக்கிற மாவட்ட செயலாளர், தாவேக்கால இருக்குன்னு பார்த்தீங்கனாலே இந்த டிஃப்ரெண்ட் தெரியும்.
ம். உண்மை.
அப்போ அவங்கள்ட்ட போயிட்டு நீ இந்த மாவட்டத்தில் இருக்கிற பிரச்சனையை சொல்லுனா அவனுக்கு தெரிஞ்ச என்னென்னா, சார் இந்த காலேஜில் டிபார்ட்மெண்ட்டு வேலை செய்யலை, இங்கே இந்த டாக்டர் இல்லை, இப்படி தான். ஆனால் காலேஜில் டிபார்ட்மெண்ட் வேலை செய்யலை, இங்கே டாக்டர் இல்லைன்னா ரெண்டுமே ரெண்டு சப்ஜெக்ட்டு,
இல்லை, ரெண்டுமே வந்து தேவையற்ற விஷயம் நினைக்கிறீங்களா?
தேவையான விஷயம். அதை எப்படி தொடணுன்றேன்.
ஆ.